இது வந்து துருக்கியிலேருந்து கொண்டு வந்தது. இந்த Sri Lanka வில் உள்ள இதில் பள்ளியில் ஸ்பெஷல் என்னன்னா அந்த சிவரெல்லாம் கட்டிக்கிற வந்து ஒரு கல்லும் இல்லை, எல்லாம் ஃபுல்லாக கான்கிரீட்லேயே வாத்திருக்கு.
துருக்கிலேருந்து கொண்டு வந்தது. கான்கிரீட்லேயே
ஃபவுண்டேஷன்லேருந்து ஒரு கருங்கல்லா செங்கல்லா பிளாக்கெல்லாம் எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை.
எதுவுமே இல்லை.
எல்லாம் தனிக்கடை கான்கிரீட்லேயே ஃபுல்லாக வாத்து கொண்டு இன மதம் வண்டி இல்லை, யார் மாதிரிலாம் நிற்கலாம், இது பண்ணலாம், போகலாம்.
ஃபுல்லாக. எந்த இன மதம்லாம் இல்லை.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, பிரச்சனையும் இல்லை.
ஓகே, இதான் வந்து என்ட்ரன்ஸ் பாருங்க எப்படி இருக்குண்டு. கைஸ், இந்த அருகில் வந்துட்டு கலியால் செய்யப்பட்ட டைல்ஸ்.
அரபிக் கலிகிராஃபி
அந்த வளைச்சிருக்கிறது யாசின் சூரா.
அதுவும் வந்து ஈரான்.
ஓகே, ஈரான்ல. அது ஒரு காத்தான்குடிக்குரிய ஒரு ஹைலைட்டான பிளேஸாக தான் இது காணப்படுது. அமீன் மகாவித்யாலயம்னு சொல்லக்கூடிய நேஷனல் ஸ்கூலுக்கு முன்னு தான் நிற்கிறோம் Kattankudy.
இதுவும் வந்து ஜிப்சம் மேலே தான் மோல்டு.
இது உடையுமா? அப்படியா? உடையாது.
4000 கிலோவை தொங்க விடுற டூம் தானே அது. இல்லை 1000 கிலோ லைட் தானே இதில் தொங்குறது.
ரைட் ரைட். ஃபுல்லாகவே அந்த பள்ளிவாசல் எப்படி இருக்கோ அப்படி தான் வச்சிருக்காங்க.
அப்படியே இருக்கு, எந்த மாற்றமும்.
ஒரு கல்ஃப் கண்ட்ரியோட ஒரு வைப் ஒன்று வருது இந்த பிளேஸில். இந்த பள்ளிக்கு தேவையான டொனேஷன்ஸோ என்ன சரி ஒன்று நீங்கள் நல்லா செய்ய போகிறீங்கன்னா இந்த மாதிரி கண்டெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க.
மக்காமுல் இப்ராஹிமுக்கும் இது சஃபா மர்வா தொங்கோட்டத்துக்கும் முன்னுக்குள்ள லைட் தான் நினைக்கிறேன்.
ஓ
3 லைட்.
3 லைட்டும்.
இந்த 3 லைட்டும்
உங்க பேர் என்ன?
அப்துல் கபூர்.
அப்துல் கஃபன். ஜசாக்கல்லா ஆயிரம். Hello guys, welcome back to my channel. இந்த டேஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க சேனல் வந்து ஃபுல்லாகவே ஈஸ்டர்ன் சீரிஸ் தான் நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். அதில் வந்துட்டு ஃபுல்லாக அருகம்பையில் எக்ஸ்ப்ளோர் பண்ண முடிஞ்சு Akkarapattu, Addalachenai, அதே போல் Kalmunai, மருத்துவமனை இவ்வளோதையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணி முடிச்சிட்டேன். 7 நாளும் எங்களுக்கு தெரிஞ்ச பிளேசஸ் எல்லாமே கவர் பண்ணினோம். அடுத்து வந்து இப்போ நான் போக போகிற பிளேஸ் வந்துட்டு Kattankudy, மட்டக்களப்பு, அப்புறம் ரெண்டே நான் போக போகிறோம். இப்போ நான் இருக்கிற பிளேஸ் வந்து குருக்கல் மடம்னு சொல்லி இந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு 12 கிலோமீட்டர், ஒரு 12 கிலோமீட்டரில் Kattankudy, அதே போல் வந்துட்டு மட்டக்களப்பு போனால் 19 கிலோமீட்டர் நான் போகணும். பாப்போம். இப்போ வார வாரம் ஒரு அண்ணா உட்காந்து கேட்டுன்னு எங்கன்னு சொன்னால் Kalmunai யில் வச்சு. அப்போ அவர் சொன்னார் வந்துட்டு நல்ல ஃபேமஸாக வந்துட்டு கரவாலை இழுக்கிறதுக்கு, அதே போல் வந்துட்டு இந்த மீன் மார்க்கெட் வந்து ஃபேமஸாக வந்துட்டு சொன்னாங்க. மாளிகை காடுன்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல தான் வந்துட்டு நல்ல ஸ்பெஷலாக. ஆல்ரெடி நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, அந்த வீடியோ நான் ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணேன். இப்போ நான் சொன்னேன் ஆல்ரெடி நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணி முடிஞ்சுட்டு. அதுக்கு அவர் சொன்னார் வந்துட்டு இப்போ அடுத்து வந்து நீ காத்தான்குடியில் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி. இப்போ நான் காத்தான்குடியில் போய் பார்ப்போம், அப்படி கட்டுவலை இழுக்கிறாங்களா இல்லாட்டி மீன் மார்க்கெட் இருக்குதான்னு சொல்லி போய் பார்த்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். அவங்களும் தெரிஞ்ச தெரிஞ்ச பிளேசஸ் இருந்துச்சுன்னா அடுத்தடுத்த வீடியோவில் வந்துட்டு கட்டாயம் கமெண்ட்ஸில் போடுங்க. அப்போ அடுத்தடுத்த வீடியோ எடுக்க ஈஸியாக இருக்கும். வீடியோ கட்டாயம் பார்த்தீங்கன்னா பார்க்காட்டி இதுக்கு முந்திருக்கிற வீடியோஸ் போய் பாருங்கள். ஃபுல்லாகவே கொஞ்சம் அட்வென்ச்சராக வந்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறோம். அப்படியே வீடியோ எடுத்து மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. இப்போ நாங்கள் இங்கேருந்து Kattankudy நோக்கி பயணிப்போம். இப்போ நான் போய்த்துட்டு இருக்கிறேன் வந்துட்டு காத்தான்குடிக்கு தான் வந்துட்டு போய்த்துட்டு இருக்கிறேன். இப்போ இந்த இடத்துல இருந்து இன்னொரு 10 கிலோமீட்டர்ல வந்துட்டு Kattankudy போயிட்டு வரலாம். இப்போ நான் போகிறோம் வந்துட்டு ஆறாம்பேத்தின்னு சொல்லக்கூடிய பிளேஸ் தான் தாண்டி போகிறோம். காய்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து இப்படி அழகான ரோடு டெக்கரேஷன் ஸ்டார்ட் ஆகுது.
நீட்டுக்கு போக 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 அவங்களுக்கு பார்க்கலும். Kattankudy வந்து ஸ்பெஷலாக வந்துட்டு ஈச்ச மரங்கள் இருக்கு நிறைய. நம்ம நடு ரோட்ல இல்லை இப்படி நாட்டி வச்சிருப்பாங்க. நிறைய அந்த ஈச்ச மரம் இருக்கும். அதுலேயும் இந்த சீசன்ல பிச்சாங்கன்னு நினைக்கிறேன், பறிச்சாங்க மரத்துல வந்து. லக்ஷாட் அமைப்புல இருக்கக்கூடிய பள்ளிவாசல். இந்த இடத்துல ஒரு ஈச்ச மரம் இருக்கு. இப்போ எப்படி இது பாருங்க, இன்னும் கொஞ்சம் லேட் ஆகினோடனே இந்த ரோடே வந்துட்டு அவ்வளோ கஷ்டமா இருக்கு இதை க்ராஸ் பண்ணி போறது. இந்த இடத்துல தான் அமைஞ்சிருக்குது. இது வந்துட்டு இப்போ ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி இருக்குது. ஒரு புனிதமான ஒரு மஸ்ஜித் வந்து இப்போ இது வந்து நிறைய இடங்கள்ல வந்து நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க, வந்து விசிட் பண்ணிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு போவாங்க அந்த இடத்துல எல்லாம். நாங்களும் போய் பார்ப்போம், எங்களுக்கு இது பார்க்க மோதண்டு. இந்த இடத்துல பார்க் பண்ணிட்டு வந்தவங்களுக்கு பள்ளிவாசலுக்கு முன்னுக்கு ரைட் சைடில். ஓஹோ, ஓகே, இது அந்த மஸ்ஜித் வந்துட்டு இதில் ரைட் சைடில் விளங்குறது நினைக்கிறேன் ஹாஸ்டலாக இருக்கும். இங்கே வந்துட்டு அதாவது இந்த மார்க்கத்தை படிக்கிறவங்க தங்கக்கூடிய மாதிரி பிளேஸ் நினைக்கிறேன். எதுக்கும் யாருக்கிட்ட சரி இப்போ கேட்டு பார்ப்போம். இந்த இடத்துல போட்டு அந்த வழியால் வந்துட்டு பெண்கள் மாத்திரம் இவ்வழியாக செல்ல ஒன்று போட்டிருக்கு, லேடிஸ் ஒன்லி, பெண்கள் மாத்திரம் வழியாக செல்ல ஒன்று போட்டிருக்கு. அதே மாதிரி ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் இந்த இடத்துல தானே கழட்டி வைக்கிறேன்னு. சேம சிஸ்டம். ஆனால் நான் இப்படி வச்சுட்டு போவோம், க்ரௌடில் தானே இதில் போட்டு வைக்கலன்னு நினைக்கிறேன். ஆண்கள் மட்டும் பிரவேசிக்கும், மென் ஒன்லி. பிரசிடென்ட் நம்பர் போட்டுக்குது, செக்ரட்டரி நம்பர் போட்டிருக்கு, ட்ரெஸரர் நம்பர் போட்டிருக்கு. உங்களுக்கு என்ன இந்த பள்ளிக்கு தேவையான டொனேஷன்ஸோ என்ன சரி ஒன்று நீங்கள் நல்லா செய்ய போகிறீங்கன்னா இந்த மாதிரி கண்டெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இங்கே என்னது உட்பிரவேசிக்கும் நேரம் வெள்ளி சனி ஞாயிறு காலை டைம் போட்டுள்ள திங்கள் வியாழன் வரை இரவு 9 மணி வரை. காய்ஸ் கேட் திறந்துருக்கு. ஆனால் 9 மணி தான் டைம் போட்டுருக்காங்க. உள்ளுக்கு போய் பார்க்கக்கூடிய டைம். இது ஒரு கசர் இருந்தால் நான் பேசி பார்ப்போம். உள்ளுக்கு வரக்குள்ள எப்படி ஃபீல்னு பாருங்கள். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் நானே வரேன் அந்த இடத்துக்கு. அவ்வளோ அழகான செட்டப்பில் வச்சிருக்கிறாங்க. மாஷா அல்லாஹ். தம்பி வாங்கலை, காலை கழட்டு போமா. என்ன ஆல்ரெடி உழுவோட தான் இருக்கிறோம் நாங்கள். காலை வாஷ் பண்ணிட்டு போனால் நல்லா இருக்கும். உழு செய்யக்கூடிய பிளேஸ் வந்துட்டு அலக்ஸா ரூம்ஸ் இருக்குது இந்த இடத்துல. பள்ளி வாசலுக்குரிய மாஷா அல்லாஹ் நல்லா இருக்குது பள்ளி வாசல்.
இதில் வந்துட்டு ஃபுல்லாகவே ஒழு செய்யக்கூடிய ஏரியாக்கள். இந்த இடத்துல வந்துட்டு ஒழு செய்வாங்க. எல்லா இடமும் காப்பட் போட்டிருக்கு. வாஷ்ரூம்ஸ் அந்த ஏரியாவில் இருக்கு. ஒரு கல்ஃப் கண்ட்ரியோட ஒரு வைப் ஒன்று வருது இந்த பிளேஸில். அமீன் மகாவித்யாலயன்னு சொல்லக்கூடிய நேஷனல் ஸ்கூலுக்கு முன்னு தான் நிற்கிறோம், Kattankudy. அதுக்கு முன்னு தான் அந்த பள்ளிவாசல் அமைஞ்சிருக்குது. இதான் வந்து என்ட்ரன்ஸ் பாருங்க எப்படி இருக்குண்டு. வேற லெவல் ஆர்கிடெக்சர் இது. இதில் ஒரு ஸ்பெஷலான விஷயம் என்னன்னு சொன்னால், இதில் இருக்கிற நிறைய அந்த சென்லீர் எல்லாம் வந்துட்டு அந்த பள்ளி வாசலில் யூஸ் பண்ண ஒரு சம் திங்ஸையும் வந்து கொண்டு வந்து இங்கே ஃபிக்ஸ் பண்ணிக்கிறதாகவும் நான் கேள்விப்பட்டேன். இல்லையா? சரி, கிடைச்சாங்கன்னா நாங்கள் கேட்டு பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் மாமா. எங்களுக்கு வீடியோ எடுக்க இயலுமா? பரவாயில்லையா? வீடியோ எடுத்தால் பரவாயில்லையா? இந்த டைம் போட்டுக்கு 9 மணின்னு சொல்லி ஓப்பன்
9 மணி தான் ஓப்பன் பண்ணுறேன். செக்யூரிட்டி வந்ததுக்கு டோர் திறக்கிறேன். நாங்கள் திறந்து வச்சிருக்கிறேன்.
டோர் திறக்கிற.
ஆட்கள் வந்த பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை. இந்த மாமா, இது நான் கேள்விப்பட்டேன், நிறைய அந்த அல்-அக்ஸா பள்ளிவாசல் வந்து கலெக்டர் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அந்த லைட்ஸ் எல்லாம்.
அல்-அக்ஸா பள்ளியிலிருந்து இல்லை, மக்காவிலிருந்து.
மக்காவில இருந்து.
மக்காவில் அதாவது மக்காமுல் இப்ராஹிமுக்கும் இது சஃபா மர்வா தொங்கோட்டத்துக்கும் முன்னுக்குள்ள லைட் தான் நினைக்கிறேன்.
ஓ
3 லைட்.
3 லைட்டும்.
அந்த 3 லைட்டும் கொண்டு வந்தால் இதில் பள்ளியில் ஸ்பெஷல் என்னன்னா அந்த சுவரெல்லாம் கட்டிருக்கிற வந்து ஒரு கல்லும் இல்லை, எல்லாம் ஃபுல்லாக கான்கிரீட்லேயே வாத்திருக்கு.
கான்கிரீட்லேயே
ஃபவுண்டேஷன்லேருந்து ஒரு கருங்கல்லா செங்கல்லா பிளாக்கெல்லாம் எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை.
எதுவுமே இல்லை,
எல்லாம் தனிக்கிற கான்கிரீட்லேயே ஃபுல்லாக வாத்து கொண்டு விட்டுருக்கு.
ஃபுல்லாக.
சுவர் வந்து 18 இன்ச்சு.
ம்
அதிலிருந்து கொண்டுட்டு போய் வந்து மக்சது லக்ஸாவுக்கு 30 சூன் இருக்கு. அதே மாதிரி 30 சூன் 3 அடி சுற்றளவில் இல்லை 30 சூனும் போட்டிருக்கு.
30 தூண். ஆஹா ஓகே.
அதே மாதிரி மேலுக்கு அந்த டூம் இருக்கு தானே, அந்த டூம் வந்து 24 இன்ச்சு திக்னஸ்.
ஓ மேல் இருக்கிறது.
4000 கிலோவை தொங்க விடுற டூம் தானே அது. இந்த 1000 கிலோ லைட் தானே அதில் தொங்குறது.
ஆ Right right right.
தனிக்கிற பிராஸ், கொப்பர், அதாவது செம்பு செம்பு
செம்பு 3000 கிலோ தான் கூடலாம்.
4000 கிலோ தொங்கும்.
4000, 4 டன்.
4000 கிலோ தொங்க விடலாம். 1000 கிலோ தான் இதில் சொக்கிட்டு இருக்கிறேன்.
இது 1000 கிலோ வருதுண்ணே.
இது 1000 கிலோ.
மாஷா அல்லாஹ். வேற என்ன மாதிரி இருக்குது இதில்?
எது அது ரூம்ஸ்.
அங்கால பக்கம் இருக்குது ரூம்ஸா?
அது பள்ளிக்குரிய வருமானத்துக்கு அந்த ரூமை கட்டுப்பட்டுருக்கு.
ரூம்ஸ் சொன்னால் அப்போ யார் சரி வேறு பயணங்கள் போகிறோன்னா வந்து ஸ்டே பண்ணலாம்.
யாரும் வந்து நிற்கலாம்.
ஓகே.
இன மதம் ஒன்று இல்லை, யார் மாதிரிலாம் நிற்கலாம், மிஸ் பண்ணலாம், போகலாம்.
எந்த இன மதம்லாம் இல்லை.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஓகே. ஏசி ரூம்
அதான் பள்ளிக்குள்ளேயும் தான் யார் எந்த இனமும் வரலாம், போகலாம்.
வரலாம் போகலாம்.
ஓ
அப்படி தாக்கி வச்சில்ல. ஒரு காத்தான்குடிக்குரிய ஒரு ஹைலைட்டான பிளேஸாக தான் இப்போ காணப்படுது.
ம்
நீங்களும் வந்து கரெக்டாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள். இது இல்லாமல் அந்த தூண்கள் எல்லாமே வந்துட்டு சரி அந்த பள்ளிவாசல் இருக்குது,
பள்ளிவாசல் இருக்கிற மாதிரி 30 சூனும் அதே மாதிரி 30 சூனு
அந்த ஃபுல்லாகவே அந்த பள்ளிவாசல் எப்படி இருக்கோ அப்படி தான் வச்சிருக்காங்க.
அப்படியே இருக்கு, எந்த மாற்றமும் இல்லை. இது வந்து பள்ளிவாசல் கொஞ்சம் சின்னது, கொஞ்சம் சின்னது.
கொஞ்சம் சின்னது, அது பெருசாக இருக்குமா அங்கே?
அது பெருசு.
Right right right.
அதில் கிரவுண்ட் ஃப்ளோரில் 5000 பேர் சொல்லலாம்.
ஆஹா,
இதில் 2 மாடியிலையும் கிரவுண்ட் ஃப்ளோர்லையும் 5000 பேர் சொல்லலாம்.
5000 பேர் சொல்லலாம். ஓகே.
சார் மேலே போயில் தரேன், நான் பார்த்துட்டு வரேன்.
போகலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். உங்க பேர் என்ன?
அப்துல் கஃபூர்.
அப்துல் கஃபூர். ஜஸாக்கல்லா ஹைர் மாமா. மாமா நல்லா இந்த சொல்லி தந்த நிறைய விஷயங்களை பற்றி பார்த்தீங்கன்னா எப்படின்னா ஃபுல்லாக அல்-அக்ஸா பள்ளிவாசல் இந்த இருக்கு, அல்-அக்ஸா பள்ளிவாசல் இருக்குது தானே, அதில் இருக்கக்கூடிய அவ்வளோ ஆர்கிடெக்சரும் அதே டிசைன்லேயும் தான் வந்துட்டு எல்லாத்தையும் அமைச்சிருக்கிறாங்க. மெயினாக இது அமைக்க முக்கியமான ரீசன் வந்துட்டு ஹிஸ்புல்லா நீ கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த மினிஸ்டர் எங்கட முன்னாள் மினிஸ்டர் தான் வந்துட்டு ஃபுல்லாக அமைச்சிருக்கிறாரு. சார் நீங்கள் ஹெல்ப் பண்ணுற ஐடியாக்கள் இருந்துச்சுன்னா அந்த பள்ளிவாசலுக்கு அந்த ஏசி தேவைன்னு இருக்குதான், அதை பார்த்து உங்களை ஏழுமான மாதிரி செஞ்சு கொடுக்க பாருங்கள். வசதி இருக்கிறவங்க கண்டாக்ட் நம்பர்ஸ் எல்லாமே நான் போட்டுக்கிறேன். அதில் செம செட்டப்பில் இருக்க பாருங்கள். அல்-அக்ஸா பள்ளிவாசலை பார்க்க இது கொஞ்சம் சிறியதான். ஏன்னா வந்துட்டு கீழே மட்டுமே வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு ஃபுல்லாக ப்ரே பண்ணுவாங்க வந்துட்டு அல்-அக்ஸா பள்ளிவாசலில் 5000 பேர் ஒரே டைமில். இதில் வந்துட்டு 2 ஃப்ளோரும் சேர்த்து தான் வந்துட்டு ஃபுல்லாக ரெண்டு இல்லை ஃபுல்லாக சேர்த்து வந்துட்டு 5000 பேர் தொழலாமா. ஆண்கள் மட்டும் பிரவேசிக்கணும்னு சொல்லி வேறு போட்டிருக்கிறாங்க. லேடிஸ் ரைட் மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லேடிஸ்க்குரிய செக்ஷன். இந்த சேனலில் வந்துட்டு 1000 கிலோகிராம் ஒரு டன், கிட்டத்தட்ட 4000 டன் தாங்கக்கூடியது. ஆனால் அதில் வந்துட்டு 1000 கிலோ டன் தான் பங்கு வைத்துக்கிறான். இது மேலே வந்துட்டு ஃபுல்லாகவே லேடிஸ் ஃபார் ஏரியாவும். அப்போ அந்த மாமா சொன்னார் வந்துட்டு பள்ளியில் இருக்கிற பள்ளியை பார்த்து கொள்வார். ஸோ நான் வந்துட்டு மேலே வந்துட்டு குயிக்காக போயிட்டு வர சொல்லி, ஏன்னா லேடிஸ் வந்து டிஸ்டர்ப் ஆகும் தானே. மேலே போய்ட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது ஃபுல்லாக வந்து லேடிஸ் நின்று ப்ரே பண்ணக்கூடிய பிளேசஸ் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து பார்த்துக்கொள்ளையிலும். காய்ஸ் இங்கேருந்து பார்த்து பாருங்கள், டாப் வியூ விளங்குது. இந்த சென்லியர்டு எவ்வளோ பெருசாக இருக்குது மாஷா அல்லாஹ். சும்மாலாம் 1000 கிலோ. வாவ், இங்கேருந்து பார்த்தா அந்த வியூ விளங்குது. இதுட்ட அந்த டிசைன், அந்த ஆர்கிடெக்சர் வேறு லெவலில் நுணுக்கமாக செஞ்சுக்கிறான். அது எல்லாமே வந்துட்டு இப்போ நாங்கள் வந்துட்டு மேலே லேடிஸ் தொழக்கூடிய அந்த ப்ரே பண்ணக்கூடிய பிளேஸில் வந்து கீழே போயிட்டுருக்கிறோம். இதில் வந்துட்டு இந்த இடத்துல ஃபுல்லாக ஆண்கள் வந்து ப்ரே பண்ணுவாங்க. இது 2 ஃப்ளோர் இருக்குது. இது ரெண்டுலேயும் நான் ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இப்போ வெளியே போய்த்துட்டு இருக்கிறோம். இதில் கதவுகள் நல்லா பெருசாக தான் வச்சுருக்கிறாங்க.
எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அந்த ஃபுல் ஆர்கிடெக்சர் இதில் நீட்டாக அந்த கலரெல்லாம் வந்துட்டு செம்மையாக வச்சுக்கிறாங்க. அந்த டிஸ்டர்ப் ஆகிற மாதிரி கலர்ஸ் இல்லை. அந்த பள்ளி வாசலில் எப்படி இருக்குது அதே அப்படி வந்துட்டு காப்பி பண்ணி வச்சுருக்காங்க. அவ்வளோ அழகாக இந்த பிளேஸ். அப்படியும் இதால் தான் நாங்கள் உள் செய்ய போனோம். இந்த இதில் என்ட்ரன்ஸ் அந்த இருக்குது. ஸ்கூலில் வியூவை பாருங்கள், ஐசிஎஸ் செம்மையாக இருக்குது. இங்கே வந்து பார்க்குறதுக்கு எல்லாம் அதில் அந்த மதுலெல்லாம் வந்துட்டு இந்த பள்ளியிட இதுக்கு மாதிரி செஞ்சுருக்கிறாங்க. கட்டாயம் வந்து நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன். ஏன்னா எனக்கும் இருக்கிற நிறைய சிங்கள ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி இந்து கல்ச்சரில் இருக்கிற இந்து ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க கேட்டிருக்கிறாங்க பள்ளிவாசலில் போகணும் போகணுண்டு. நான் சொன்ன போவே இல்லை ப்ரோ அப்படின்ட்டு. அப்படியான அவங்க வந்துட்டு கட்டாயம் இந்த பள்ளிக்கு வந்துட்டு நீங்கள் எந்த தயக்கமுமே இதாக தேவையில்லை. வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே உங்களுக்கு ஆர்கிடெக்சரை பார்க்கலும் இந்த பள்ளியோட ஃபுல் அழகை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிடலும். அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரூம்ஸ் வச்சுக்கிறாங்க. அதில் கண்டாக்ட் நம்பரை காட்டுறேன். நீங்கள் எங்கே தூரம் போகிறதா இருந்தால் இந்த இடத்துல பேசிக்கொள்ளுங்க. ஏன்னா இவங்களாம் வந்து ஒரு ஃபிக்ஸடாக ஒரு ப்ரைஸ் வந்து வச்சுருப்பாங்க. இதில் இருக்குது என்னது, புதிய Kattankudy பெரியச்சுமா பள்ளிவாசல் முதற் கட்டம் ரூபா. இது என்னென்னா வந்துட்டு இப்போ இந்த இங்கே இருக்கக்கூடிய ஒரு மையவாடின்னு சொல்லுவாங்க. அதாவது இறந்த மூத்தாயினத்துக்கு போகிற மௌத்துன்னு சொல்லுவாங்க. பொடியை கொண்டு போயிட்டு ஜனாஷா கொண்டு போயிட்டு நாங்கள் அடக்கிற இடம் வந்து அடக்கிறதுக்கு வீட்டை நாங்கள் எடுக்கிற இடம் தான் அது. அதில் வந்துட்டு மையவாடியில் வந்துட்டு மதில் கட்டிருக்குதாம். அதுக்கு வந்துட்டு ஏழுமான டொனேஷன் பண்ண சொல்கிறாங்க. ஒரு பங்கின் பெருமதி வந்து ரூபா 4500 சொல்லி போட்டிருக்கு இந்த இடத்துல. அப்படி உங்களுக்கு டொனேட் பண்ணணும்னா வந்துட்டு இந்த கண்டாக்ட் நம்பரை வந்துட்டு தொடர்பு கொள்ளையிலும் 077 72 70 387 எல்லாம் உங்களோட சப்போர்ட் எல்லாம் கொடுங்க. அதேமாதிரி ரூம்ஸ் வந்தீங்கன்னா இந்த இடத்துல வந்துட்டு ஃபுல்லாகவே ரூம்ஸ் இருக்கையிலும் இதுக்குரிய வருமானம் எல்லாமே வந்து இந்த பள்ளிவாசலில் செலவுகளுக்கும் பள்ளிவாசல் வந்து மெயினாக போய்கிட்டு இருக்குது. மாமா இது இன்னும் பெருசாகுமா ஈச்சம் பாலம் எல்லாம்?
அது இன்னும் பெருசாகும்.
அது பச்சை என்ன இப்போ இருக்கிறது?
வச்சு இல்லை இல்லை, மருந்தெல்லாம் காய்ச்ச வெட்டி போட்டாங்க.
ஒரு மரமாக காய்ச்சிருக்கு.
இது மட்டும் அந்த இது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு பாலை.
ஆஹா, லேட் ஆகிட்டேனே. ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா
2ஆம் மாதம் போடுற பாலை இது வந்து 3ஆம் மாதத்துக்கு பிறகு தான் போட்டது.
3 மாதத்துக்கு பிறகு.
அதனால் அந்த ஒரு மாதம் போகும்.
ஆ மாமா, இது கட்டினதுக்குரிய பாஸ் மாரெல்லாம் இங்கேருந்து எடுத்ததா இல்லாட்டி?
கட்டின பாஸ் மரெல்லாம் இலங்கையில் உள்ள ஆக்கத்தான் 3 இனமும் சேர்ந்து தான் கட்டுனேன்.
ஆ ஆ 3 இனமும் சேர்ந்து கட்டிருக்கேன் ஒத்துமையா. ரைட்,
டிசைனர் மாதிரி தான் கேரளாவில இருந்தும் துருக்கியில இருந்தும் ஈரான்ல இருந்தும் நல்லா இந்த டிசைன் எல்லாம் வந்து இதெல்லாம் ஈரான்காரங்களோட டிசைன்.
ஈரான்லேருந்து கொண்டு வந்து. இது என்ன
இது களியால் செய்யப்பட்ட டைல்ஸு,
கலியால் செய்யப்பட்ட டைல்ஸ் கைஸ். இந்த அரிக்கிறது வந்துட்டு கலியால் செய்யப்பட்ட டைல்ஸ்.
அரபிக் கலிகிராஃபி.
ஓ, அரபிக் டைல்ஸ்.
மேலுக்கு இருக்கிற அந்த யாசின் சூரா வளர்ச்சிரி,
அது வளைச்சிருக்கிறது யாசின் சூரா.
யாசின் சூரா அது வந்து ஈரான்.
ஓகே, ஈரான்ல அது ஃபுல்லாக இதெல்லாம் வந்துட்டு ஈரான் நாட்டிலேருந்து கொண்டு வரப்பட்ட செஞ்சது. இதெல்லாம் வந்துட்டு கலியால் செய்யப்பட்ட டைல்ஸ் அந்த இடம். அதுவும் டைல்ஸா?
அரபிக் இருக்கிற அத்தனையும் ஈரான்ல.
ஆஹா,
மற்றது மற்ற டைல்ஸ் எல்லாம் வந்து துருக்கியில்.
துருக்கிட.
இது காபர்ட், இது அனைத்து டைல்ஸும் துருக்கியில்.
ஆ, துருக்கிட.
மற்றது இந்த சிவரில் இருக்கிற வேலைப்பாடு அத்தனையும் துருக்கியில் இருந்து அச்சு கொண்டு வந்து அந்த கேரளாக்காரர்கள் அது வந்து இந்த நாட்டில் உள்ள இந்த உள்ளுக்கு இருக்கிற டிசைன்.
ஆ, செஞ்சது என்ன அச்சின் எதை மாமா சொல்கிறீங்க? ஆ, இது எப்படி? ஆஹா, இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா துருக்கி, கேரளா, அதேமாதிரி ஈரான்லேருந்து கொண்டு வரப்பட்டதாம். அதெல்லாம் வந்துட்டு மெயினாக இந்த அரபு எழுத்துக்கள் அவ்வளோவுமே வந்துட்டு ஈரான்லேருந்து வரந்து அவங்க வந்துட்டு செஞ்சிருக்கிறாங்க. ஃபுல்லாகவே கல்யாணம் செய்யப்பட்ட மாபிள்கள்.
இது வந்து இது Sri Lanka வில் உள்ள ஜிப்சம் பவுடர் இல்லை, இது வந்து துருக்கியிலேருந்து கொண்டு வந்தது.
ஆஹா, ஆ, துருக்கியிலேருந்து கொண்டு வந்தது.
இந்த Sri Lanka வில் உள்ள ஜிப்சம் பவுடரில் அச்சியில் வேலை செய்தால் இந்த மூளையை பிடிக்கும் போது என்ன செய்யணும்னா தூளாக வரும், சுண்ணாம்பு மாதிரி.
ஆ ஆ, தூள வரும். ஆ, இலங்கையில் இருக்கிறது.
இது வந்து இந்த கான்கிரீட் மாதிரி, இது ஒரு கெமிக்கல் ஒன்றை விட்டு அவங்க செய்தவங்க.
ஆஹா, தூள வராது. ஆ, நல்ல ஹெவியாக இருக்குது இந்த இடமெல்லாம்.
இது வந்து கான்கிரீட் மாதிரி தான் நிற்கும்.
ம், எவ்வளோ விஷயம் இருக்குது தானே,
ம்
பார்த்து பார்த்து செஞ்சுட்டேன் ஓண்டா.
இதுவும் வந்து ஜிப்சம் மேலே தான்
ஆ,
மோல்டு.
இதோடையும் அப்படியா?
இல்லை இல்லை
அப்படியாது. இது வந்து கொண்டு வரப்பட்ட கெமிக்கலா இல்லாட்டி இங்கே இலங்கையில் கொண்டு வந்தது எல்லாமே?
இல்லை, இது கொண்டு வந்து இங்கே அச்சில் போட்டதான்.
ஆ, அச்சில் போட்டது என்ன? ம், சத்தம் வருது.
ம்
ம், ரைட் ரைட் ரைட். சரி மாமா, நான் அப்படியே ட்ரோன் ஷூட் ஒன்று எடுக்க போகிறோம்.
சரி, அது சரி.
ட்ரோன் வீடியோ ஒன்று எடுக்க போகிறோம் மேலே. இந்த இது மாமா மீன் கட்டு வலை மீன் எப்போ இழுப்பாங்க?
அது ஆத்தங்கரைக்கு போகணும், கட்டு வலை மீன் எடுக்கணும்.
கடலில் இல்லையா?
கடலில் வந்து அந்த இது இந்த சுருக்கு வலை தான் போடுவாங்க.
சுருக்கொலன்னு எதுவுமா?
சுருக்கு வலைன்னா அந்த பெரிய போட்டில் போய் போடுறது.
அந்த இப்படி சுற்றி வளைச்சு எடுத்து விடுவாங்க. அதுக்கு தானே கட்டு வலைன்ற இல்லையா?
இல்லை, அது வந்து இந்த இழுக்கிற வலை. அது வந்து என்ன வலைன்னு சொல்ல, கதை வலைன்னு சொல்லுவாங்க.
ஆஹா, கரவலைமா, சாரி நான் மாற்றிக்கிட்டேன் உங்கள்கிட்ட.
கதை வலைன்னு சொல்லுவாங்க. அது வந்து இங்கே Kattankudy யை பொறுத்த மட்டும் இல்லை. ஏன்னா இங்கே வந்து குத்து கடல், ஆழ்கடல் வந்து இந்த கடலில் யாரும் இறங்க இயலாது, இது பண்ண இயலாது, என்ன பிரச்சனை இல்லை.
இல்லை. ஆஹா ஆஹா,
அது வந்து ஆழ்கடல், குத்து கடல்னு சொல்லி போய் ஆளை வச்சு இறங்கக்குள்ளேயே ஆளை கொண்டு வைத்திரும்.
ஆழ்கடல். ஆஹா, கொண்டு போய் தரும். Right right.
அது வந்து இதுக்கு வந்து இந்த கதை வலை இதுக்கு வந்து ஏறாவூரில், அதாவது வந்து புன்னக்குடா இந்த லைட் ஹவுஸ் அதில் இருந்து அங்கால தான் அந்த வலை இழுப்பாங்க.
லைட் ஹவுஸ் இருக்கக்கூடிய இடம் அது சொல்லு. ஆ, ரைட் ரைட்.
கல்லடியிலையும் இழுப்பாங்க, கல்லடி பீச்லேயும் இழுப்பாங்க.
கல்லடி பீச்லையா? ஆ, ஏரோட நல்லா ஃபேமஸாக இருக்குமே.
ஒரு சில இடத்துகளில் தான் இழுபடும். ஏறாவூரில் நல்ல இதாக இருக்குது.
இங்கே மீன் மார்க்கெட் இருக்குதாம்மா வேறையா?
மீன் மார்க்கெட் இருக்குது. மீன் மார்க்கெட்னா பெரிய மார்க்கெட் இருக்குது அங்கே இதில் நாலாங்குறிச்சியில் இருக்குது, அஞ்சாங்குறிச்சியில்.
பெரிய மார்க்கெட்டா? ஆஹா,
மற்ற இதுவெல்லாம் எல்லாம் நிறைய இருக்குது. கடைகளும் இருக்குது தானே மீன் மார்க்கெட் கடைகள் இருக்குது.
கடைகள் இருக்கு என்ன? ஆ ஆஹா, ஆ சரி மாமா, ஓகே.
பீச்சில் இருக்குது, பீச்சிலையும் நிறைய இருக்குது.
சரி மாமா, வாரேன் அப்போ. ஜசாக்கல்லா ஹைர், நீங்கள் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஈச்சிங் குலைகள் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் லேட்டாக மற்ற மற்றெல்லாம் வெட்டிட்டாங்க. சின்ன சின்ன காய்கள், பேரிச்சி பழம் என ஈச்ச பழம்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு இந்த நிறைய இன்னும் பெரிய பெரிய ஊர் சைஸ்ல எல்லாம் வரும் இந்த காய்கள் வந்துட்டு. இல்லை இப்போ தான் லைட்டாக பழுத்து இருக்குது பாருங்கள் இந்த இடத்துல. அது இன்னும் பழுக்கும், கண்ணிஞ்சி வரும் இந்த காயெல்லாம். மற்ற எல்லாம் பச்சையாக இருக்குது. ஆனால் பழுத்தை தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது ஹாஃப் பழுத்ததும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பரவாயில்ல, முத்தல்ல பிச்சு பார்த்துருப்பீங்க வந்துட்டு ஃபுல்லாக ட்ரோன் ஷாட்ஸ் எல்லாம் இருக்குது அந்த பள்ளிவாசலில். அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்களும் வந்து உங்களுக்கு சரி பயணம் போகிறீங்க இந்த ஈஸ்டர்ன் ட்ரிப், பள்ளிவாசலில் வந்து அழகாக நல்லா கம்ஃபர்டபுளாக உங்களுக்கு ஸ்டே பண்ணாலும் அடுத்து வந்துட்டு பள்ளிவாசலை சுற்றி பார்க்கறதுனால ஒரு சான்ஸ் உண்டு இது. இப்போ நிறைய பேர் வந்துட்டு கிடைக்காது அந்த சான்ஸ். இப்போ அலக்ஸா பார்க்கறதான சான்ஸ் கிடைக்காது. ஏன்னா வந்துட்டு ஃபுல்லாகவே ஃபைட்டு யுத்தம் நடந்துட்டு இருக்குது. இப்போ இடத்துக்கு வந்தீங்கன்னா அது ஆர்கிடெக்சரில் அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அழகான பள்ளிவாசலை பார்க்கலும். இப்போ நான் இந்த இடத்துல இருந்து அப்படியே பீச்சுக்கு போவோம். இப்போ இது பார்க்கும் பீச்சில் என்ன விஷயங்கள் இருக்குண்டு. இதில் டைம் போட்டதுக்கு பிரச்சனை இல்லை. அப்படி ஏர்லியாக வந்தாலும் உங்களை பார்த்துக்கொள்ள இல்லை. இதில் எனி டைம் வந்துட்டு அந்த அங்கிள் வந்துட்டு இருந்துட்டு இருப்பார். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஸ்கூலுக்கு தான் போய்ட்டு இருக்காங்க. இந்த இடத்துல இருக்கிற எல்லாருமே வந்துட்டு யூனிஃபார்மோட. Kattankudy மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை, இதுவும் வந்துட்டு ஒரு நேஷனல் ஸ்கூல் தான். நல்லா பெருசாக இருக்குது, பெரிய கிரவுண்ட் ஒன்று இருக்கு உள்ளுக்கு. ட்ரோன் ஷாட்ஸில் பார்த்துருப்பீங்க, அந்த கிரவுண்ட் தான் இது. நல்லா அழகாகவே செஞ்சிருக்கிறாங்க. ரைட், இதுதான் வந்துட்டு Kattankudy பீச். இதை கண்டிப்பாக நினைக்க தான் இருக்குது Kattankudy பீச்னு சொல்லி. இந்த இடத்துல நிறைய ரோலர் போர்டு வந்துருக்கு பாருங்க அந்த இடத்துல எல்லாம். காய்ஸ், வார வழியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஈஸ்டர்ன் சைடுனாலே ஸ்பெஷல் சாப்பாட்டுக்கு அதில் மெயினாக வந்துட்டு வண்டப்பம். இங்கேயால வந்து வண்டப்பம்னு சொல்லுவாங்க. உங்களோட பிளேஸ்ல வந்து என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் போடுங்க. இங்கே பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்க.
நல்லா நல்லா இருக்குது. மிச்ச இனிப்பும் இல்லை, கணக்கான இனிப்பும் சேமையாக இருக்குது. இது ஒன்று திண்டாலும் நல்லா வவுறுவெல்லாம் ஃபுல்லாகவும் செம சாப்பாடு. நல்லா விருப்பம் வந்து இங்கே வந்தால் கட்டாயம் ட்ரை பண்ணுறது. இப்போ வார வரல கிடைச்சிது. ஹிமாசாமி தான் வாங்கிட்டு வந்தார். பார்த்தீங்கன்னா Kattankudy யில் வந்துட்டு மெயின் ஹைலைட்டான இடத்துல தான் சாப்பிட்டுக்கிறேன். வீடியோஸ் பார்த்துட்டு நீங்கள் வந்துட்டு ஃபுல்லாக ஈஸ்டர்ன் சீசன் செஞ்சுட்டு இருக்கிறேன். அதில் வந்துட்டு இப்போ நான் ஃபஸ்ட்டு போயிட்டு பொத்துவில இருக்கிற மெயினான பிளேசஸ் எல்லாம் முடிச்சுட்டு Akkarapattu Addalachenai Kalmunai மருதமுனையில் எக்ஸ்ப்ளோர் பண்ணினேன். இப்போ நான் இருக்கிற பிளேஸ் வந்துட்டு Baticalo வில் கவர் பண்ணுறதுக்கு என்ன இருக்குதோ தெரியா, இப்போ இது பார்ப்போம். இன்றைக்கி நான் இருக்கிற பிளேஸ் வந்துட்டு Kattankudy யில் இருக்கிற அல்-அக்ஸா பள்ளிவாசலை வந்துட்டு கவர் பண்ணிட்டு இப்போ நான் வந்துட்டு அடுத்து வந்துட்டு மீன் எங்கே ஒரு போட்டில் கொண்டாந்து போடுவான்னு சொல்லி சொன்னாங்க. இல்லைன்னா மீன் மார்க்கெட்டையும் போயிட்டு ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். அடுத்த ஒரு விஷயம் வந்துட்டு அங்கே ஒரு அங்கிள் ஒன்று சொன்னார் வந்துட்டு காத்தான்குடியில் வந்துட்டு அந்த கட்டு வலையா என்ன ஒன்று இழுக்கிறேன்னு சொல்லி, கரவாலை ரைட். அந்த வலை வந்துட்டு இங்கே இழுக்கிறது இல்லை. ஏன்னா வந்துட்டு ஃபுல்லாகவே இது அலைகள் கூடிய அந்த கடலில், அதால் வந்துட்டு போட்ஸில் கொண்டு வந்து தான் இங்கே வந்துட்டு கொண்டு வந்து இறக்குவாங்க மீன்கள் எல்லாத்தையும் வந்துட்டு. இப்போ இது பார்ப்போம். இல்லைன்னா மீன்கள் இருந்தால் அதையும் வந்துட்டு வீடியோ எடுத்து போடணும் வ்ளாகில். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண, ஷேர் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த அடுத்த vlogs வந்துட்டு உங்கள் சேனல் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். பெல் பண்ணி கிளிக் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் காட்டும். இப்போ நான் இங்கேருந்து அடுத்ததாக வந்துட்டு அந்த இதை பார்க்க போக போகிறோம். எங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த மீன் ரோலர் போட்டில் வந்து இறக்குறாங்க. அந்த இடத்துல போய் பார்ப்போம் எந்த மாதிரி மீன்கள்லாம் இருக்குன்னு சொல்லி. ஆனால் நிறைய மீன்கள், பெரிய பெரிய மீன்கள்லாம் இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும். வீடியோக்கும் வந்துட்டு எங்களுக்கும் நல்லா இன்ட்ரெஸ்ட் இருக்கும் பார்க்குறதுக்கு. Okay guys, bye.